ஹாய் நண்பாஸ், வணக்கம். நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிறது Social Trend Tamil. இன்னைக்கு நம்ம பேச போற டாபிக் இந்தியாவையே திரும்பி பார்க்க வச்ச ஒரு மாஸ் என்டர்டெய்னர். நம்ம கன்னடத்திலிருந்து வந்து உலகமெங்கும் ஒரு பெரிய அதிர்வலையை உருவாக்கின நம்ம ரிஷப் ஷெட்டி சார் எழுதி இயக்கி நடிச்ச காந்தாரா சாப்டர் ஒன்று திரைப்படம் பத்தி தான். ஆமாங்க, கடந்த அக்டோபர் இரண்டாம் தேதி திரைக்கு வந்து ரசிகர்களிடையே அமோக வரவேற்பை பெற்ற இந்த பிரம்மாண்ட திரைப்படம் பாக்ஸ் ஆபீஸ்லயும் ஒரு காட்டு காட்டிக்கிட்டு இருக்கு. இந்த படத்துல நம்ம ஹீரோயினா ருக்மிணி வசந்த் மேடம் நடிச்சிருந்தாங்க. அவங்க கூடவே குல்ஷன் ஜெயராம் அப்படின்னு ஒரு பெரிய நடிகர் பட்டாளமே முக்கிய கதாபாத்திரத்துல நடிச்சிருந்தது. பிரம்மாண்ட பட்ஜெட்டில் உருவாகி ரிலீஸுக்கு முன்னாடியே பயங்கரமான எதிர்பார்ப்பை கிளப்பிய இந்த படம் அந்த எதிர்பார்ப்பையெல்லாம் பூர்த்தி செஞ்சு ஒரு பிளாக்பஸ்டர் வெற்றியை பதிவு செஞ்சிருக்கு. சரி, இப்ப மேட்டருக்கு வருவோம். இந்த படம் மொத்தமா உலகளவில் எவ்வளவு வசூல் பண்ணியிருக்குன்னு ஒரு லேட்டஸ்ட் தகவல் வெளியாயிருக்கு தெரியுமா? கேட்கும்போதே ஷாக் ஆகுற அளவுக்கு காந்தாரா சாப்டர் ஒன்று திரைப்படம் உலகளவில் இதுவரைக்கும் எண்ணூற்று பத்து கோடிக்கும் மேல வசூல் செஞ்சு ஒரு மிகப்பெரிய சாதனையை படைச்சிருக்கு நண்பா. எண்ணூற்று பத்து கூட்டல் குரோர்ஸ், என்ன ஒரு கலெக்ஷன் பாருங்க. இப்போ எல்லார் மனசுலயும் ஓடுற ஒரே கேள்வி என்னன்னா, இவ்வளவு வசூல் பண்ணியிருக்க இந்த படம் சீக்கிரமே அந்த ட்ரீம் நம்பரான ஆயிரம் கோடி கிளப்பை தொடுமா? காந்தாரா உலக சினிமால தனக்குன்னு ஒரு இடத்தை பதிக்குமா அப்படின்றத நாம பொறுத்திருந்துதான் பார்க்கணும். என்ன நண்பாஸ், நீங்க இந்த படத்தை எத்தனை தடவை பாத்தீங்க? காந்தாரா சாப்டர் ஒன்று கண்டிப்பா ஆயிரம் கோடி வசூல் பண்ணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? உங்க கருத்துக்களை உடனே நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல வந்து போடுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம Social Trend Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அடுத்த வீடியோல வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங் அப்டேட்டோட உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி.